குறைவுகளை நிறைவாக்கும் தேவன். ஒரு பெரிய பஞ்சத்தின் போது சாறிபாத் நகரத்தில் இருந்த ஒரு ஏழை விதவையிடம் கடவுள் எலியா தீர்க்கதரிசியை அனுப்பினார். எலியா வந்தபோது அந்த விதவை தனக்கும் தன் மகனுக்கும் இறுதி உணவைச் செய்ய விறகுகளைச் சேகரித்துக் கொண்டிருந்தாள். அவளிடம் ஒரு கைப்பிடி மாவும் சிறிது எண்ணெயும் மட்டுமே மீதமிருந்தது. எலியா அவளிடம் தண்ணீர் மற்றும் ஒரு ரொட்டியை கேட்டார். அவளிடம் கிட்டத்தட்ட எதுவும் இல்லாத போதிலும் அந்த விதவை எலியாவுக்கு தன்னிடம் இருந்த மாவை பிசைந்து எலியாவுக்கு ரொட்டியை செய்து கொடுத்தாள். அந்த நேரம் தேவன் எலியாவின் மூலமாக அந்த விதவையுடன் பேசினார். பயப்படாதே, வறட்சி முடியும் வரை உன் ஜாடி மாவும் எண்ணெய் ஜாடியும் தீர்ந்து போகாது என்று கடவுள் வாக்குறுதி அளிக்கிறார் என்று எலியா சொன்னான். கடவுள் வாக்குறுதி அளித்தபடி அவளுடைய மாவு ஒருபோதும் தீர்ந்து போகவில்லை. அவளுடைய எண்ணெய் ஒருபோதும் வறண்டு போகவில்லை. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. கர்த்தர் இயேசு நம்மை காண்கின்ற தேவன். உங்களுடைய தேவைகளை அதிசயமாக சந்திப்பார். கர்த்தரை தேடுவோர்க்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது.